திங்கக்கிழமைன்னா சனி ஞாயிறு திங்கள் லீவ் எடுத்துகிட்டு போயிடுறாங்க வெள்ளிக்கிழமைனா வெள்ளி சனி ஞாயிறு லீவ் எடுத்துகிட்டு போயிடுறாங்க அதனால் நடுவில் புதனாவது வியாழனாவது வைப்பது நல்லது அப்படின்னு நான் ஒரு கோரிக்கை வைத்து அதை பரிசீலித்தால் ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இதை போல் அராஜகத்தில் ஈடுபடக்கூடாது என்பதையும் நாங்கள் வலியுறுத்துகிறோம் சரி முதல்ல வணக்கம் அரசியல் கட்சி தலைவர்களைப் போலவே இந்த தேர்தலுக்கு கடுமையாக உழைத்த ஊடக நண்பர்களுக்கும் சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் நான் முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் தெரிவித்துக்கொள்கிறேன் நாங்கள் மட்டும்தான் வெயில் அலையலை எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் அலைஞ்சிங்க மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு அதனால் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தேர்தல் நேர்மையாக நடைபெற வேண்டும் அதன் மூலமாக நேர்மையாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பது தான் ஜனநாயகத்தின் நடைமுறை ஆனால் இங்கே உள்ள திராவிட முன்னேற்றக் கழக அரசு அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் தோல்வி பயம் வருகிறதோ உடனே அவர்கள் மாற்று பாதையை கடைபிடிப்பது வழக்கம் அதே போல தென்சென்னையிலும் அவர்கள் மயிலாப்பூரில் பதிமூன்றாவது வாக்குச்சாவடியில் நூற்றி இருபத்தி ரெண்டாவது வட்டத்தில் ஐம்பது பேர் புகுந்து உள்ளே உள்ள ஏஜெண்டுகளையெல்லாம் அடித்து துரத்திவிட்டு கள்ள ஓட்டு போட முயற்சி செய்தார்கள் அதற்கு பின்பு அதை போலீஸ் அப்சர்வருக்கு எங்களது சகோதர் செயலாளர் அண்ணன் கரத்தி தியாகராஜன் அவர்கள் அதற்காக சென்று போலீஸ் அப்சர்வரை பார்த்த பின்பு சீஃப் ஏஜெண்டாக இருக்கின்ற அண்ணன் தலைவர் கருநாகராஜன் போன்றவர்கள் எல்லாரும் அதற்காக கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் போலீஸ் அப்சர்வரின் நடவடிக்கையினால் சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது ஆனால் அதற்கு முன்னாலேயே அவர்கள் எங்களது ஏஜெண்டுகளை வெளியே அனுப்பிவிட்டார்கள் ஐம்பது பேர் புகுந்திருக்கிறார்கள் அதனால் அந்த வாக்குச்சாவடியில் மறு வாக்குப்பதிவு நாங்கள் கேட்டிருக்கிறோம் இதே போன்று பல வாக்குச்சாவடிகளில் முயற்சிகள் நடந்தது சாலிகிராமத்தில் நடந்தது எங்களது ஏஜெண்டுகள் அதை தடுத்திருக்கிறார்கள் சோழிங்கநல்லூரில் நடந்தது அதே போல சில இடங்களில் கொத்து கொத்தாக வாக்காளர்கள் பெயர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது குறிப்பாக டிநகர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இருநூறு இருநூற்றி ஒன்று இருவனு இருநூத்தி ரெண்டு இந்த வாக்குச்சாவடிகளில் ஆயிரக்கணக்கான வாக்காளர்களின் பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது ஒரு அம்மா வந்து சொன்னாங்க நாங்கள்லாம் ஒன்றா தான் இருக்கோம் ஆனால் தேர்தல் கமிஷன் எங்கள் குடும்பத்தை பிரிச்சுட்டாங்க அப்படின்னாங்க அம்மா அப்பா பேர் இருக்குது மகப்பேர் இல்லை மகளும் அப்பாவும் இருக்காங்க அம்மா பேர் இல்லை ஆக இந்த லாஜிக்கே இல்லைல்ல ஒரு குடும்பத்தில் எல்லோரும் ஒன்றா தானே இருப்பாங்க கணவன் மனைவி பெயரே சோழிங்கன்னூ பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறது ஆக தேர்தல் கமிஷன் இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்றது எனது எண்ணம் ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இதை போல் அராஜகத்தில் ஈடுபடக்கூடாது என்பதையும் நாங்கள் வலியுறுத்துகிறோம் இதான் நாங்கள் கொடுத்த பெட்டிஷன் அனுப்பியிருக்கோம் அதே மாதிரி தேர்தல் ஆணையத்திற்கு இன்னொரு வேண்டுகோள் வெள்ளிக்கிழமை தேர்தல் வைக்கிறாங்க எல்லாரும் மனித இயல்பு தான் கூட ரெண்டு நாள் லீவு வருது அப்படின்னு வாக்கு சதவீதம் குறைந்து விடுகிறது இதை ஒரு விடுமுறையாக எடுத்துக்கொள்கிறார்கள் வாக்களிக்க வேண்டும் என்ற விதிமுறையை மாறி அது விடுமுறையாக மாற்றப்பட்டு விடுகிறது அதனால் நான் ஏற்கனவே ஒரு முறை தேசிய வாக்காளர் தினத்தன்று ஆளுநராக இருக்கும் போதே நான் பேசினேன் வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் தய தயவு செய்து தேர்தல் நாளை நீங்கள் ஃபிக்ஸ் செய்யாதுங்க அப்படின்னு ஏன்னா திங்கக்கிழமைன்னா சனி ஞாயிறு திங்கள் லீவ் எடுத்துகிட்டு போயிடுறாங்க வெள்ளிக்கிழமைனா வெள்ளி சனி ஞாயிறு லீவ் எடுத்துகிட்டு போயிடுறாங்க அதனால் நடுவில் புதனாவது வியாழனாவது வைப்பது நல்லது அப்படின்னு நான் ஒரு கோரிக்கை வைத்து அதை பரிசீலித்தால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் அதே மாதிரி நூறு சதவீத வாக்குக்கு விளம்பரம் பண்ணுகிறார்கள் கோடிக்கணக்கில் அதற்கு இருக்கிறார்கள் ஆனால் அதற்கு எந்தவித பயனும் இல்லை என்பதை சென்னை போன்ற வாக்குப்பதிவுகள் நமக்கு காண்பிக்கிறது இப்படி கோடிக்கணக்கில் மக்களுக்கு புரிந்து கொள்ளாத அளவிற்கு அவர்கள் செலவு செய்வதை விட மக்களுக்கான வாக்குகள் இருக்கிறதா என்று மறுபடியும் மறுபடியும் சென்று பார்த்து அவர்கள் இப்போ நம்ம வாக்களிக்கணும் நூறு சதவீதம்னு விளம்பரம் செய்கிறோம் ஆனால் மக்கள் வாக்களிக்க வரும்போது உங்களோட பேர் இல்லை அவங்க சொல்கிறாங்க நாங்கள் உயிரோடு இருக்கிறோம் இங்கே உயிர் இருக்கிறது பெயர் இல்லைன்னு சொன்னால் குடும்பத்தில் ரெண்டு பேர் பேர் இருக்குது ஒருத்தர் பேர் இல்லை கவுன்சிலர் எலெக்ஷனில் நாங்கள் வாக்களித்தோம் ஆறு மாதத்துக்கு முன்னால் இப்போ எங்கள் பேர் நீக்கப்பட்டு இருக்கிறது ஆக அதில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் ஏனென்றால் மிகவும் வாக்களிப்பது வலிமையானது ஆனால் அதில் வலியுடையது என்னென்னா நான் வாக்குச்சாவடிக்கு போய் என்ட காடு இருக்குது அடையாள அட்டை இருக்குது அதனால் என்னால் ஓட்டு போட முடியலை என்பது ஒரு வழியான விஷயம் என்னொன்று இந்த டெண்டர் ஓட்டு பற்றி கூட பல இடங்களில் தெரியல சேலஞ்சு ஓட்டுன்னு ஒன்று இருக்குது ஏன்னால் நமக்கு வந்து வாக்குரிமை மறுக்கப்பட்டால் ஏற்கனவே நம்மகிட்ட பட்டியலில் இருந்ததுன்னா நாற்பத்தி ஒன்பது ஏ வாக்குரிமை சட்டத்தை பயன்படுத்தலான்னு நமக்கு ஒரு தகவல் இருக்கிறது ஆனால் அதையும் பல இடங்களில் மறுக்கப்பட்டது இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நடைமுறைகளை அவர்கள் சரி செய்திருக்க வேண்டும் ஆனாலும் தேர்தல் ஆணையம் இவ்வளவு பெரிய திருவிழாவை சரியாக நடத்தி காண்பித்திருக்கிறார்கள் அங்கங்கே ஒரு பிரச்சனைகள் அதற்கும் நாம் அவர்களுக்கு பாராட்டை தெரிவித்துக் கொள்வோம் ஏனென்றால் இவ்வளவு பெரிய ஒரு மாநிலத்தில் சுமூகமாக எந்தவித அசம்பாவித சம்பவமும் இல்லாமல் தேர்தல் நடைபெற்றிருக்கிறது ஆனால் தேர்தல் ஆணையம் இன்னும் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை வந்தால் அது வாக்கு சீட்டில் இருப்பதாக இருக்கட்டும் அவர்களுக்கு வாக்குரிமை மறுப்பதாக இருக்கட்டும் உடனே உடனே நடவடிக்கை எடுத்தால் நன்றாக இருக்கும் என்பது எனது கருத்து நேற்று அந்த பிரச்சனை நடந்துச்சு ஆழ்வார்பேட்டையில பதிமூணாவது வாக்குச்சாவடியில் அதுல பாத்தீங்கன்னா கடைசியில வந்து திமுக எம்எல்ஏ வேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பாஜக காரங்க தான் ஜாதியை சொல்லி திட்டினாங்க தான் லோக்கல் மக்கள் எல்லாம் சண்டைக்கு வந்தாங்க அவங்க தான் பிரச்சனை தோக்க போறாங்கிற பயத்தில் அப்படி ஒரு பிரச்சனை ஏற்படுத்தினாங்க அது முற்றிலும் பொய்யான தகவல்

அப்போ அதுவே தப்பு தானே நீ நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்ல அதெல்லாம் தப்பு என்னமோ நீங்கள் இப்போவே முடிவுகளை சொல்லிக்கிற மாதிரி ஒட்டு மொத்தமாக வாக்கு சதவீதம் குறைவது என்பது அனைவரும் கவலை அளிக்கக்கூடியதான் இதில் ஏதோ ஆளுங்கட்சி மகிழ்ச்சி அடையக்கூடியதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒருதர் ஜனநாயக கடமை ஆற்றவில்லை என்றாலும் அது நம்ம எல்லாருக்குமே கவலை அளிக்கக்கூடியது தான் அது வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்க வேண்டும் ஆனால் என்னை பொறுத்தமட்டும் நான் வந்து ரொம்ப வந்து நம்பிக்கையோடு இருக்கிறேன் நிச்சயமாக எங்களுக்கான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கும்னு ஆனா ஒட்டுமொத்தமாக வாக்குகள் குறைந்திருக்கிறது என்பது மனக்கவலை அளிக்கிறது நான் என்னை பொறுத்த மட்டும் நான் நம்பிக்கையாக இருக்கிறேன் இல்ல அதுதான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அதுவும் காரணம் விடுமுறையும் ஒரு காரணம் நான் என்ன இப்போ அரசியல் சார்ந்த மக்கள் அதை கவனித்துக்கொண்டே வருவாங்க இப்போ இப்போ இவங்க வேறு முறை முறை இந்த மறுபடியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி செக் பண்ணிக்கோங்கன்னு முறை சரியா வரல மக்கள் வேறு முறை இவங்க கையாள வேண்டியதான் அலுவலகத்துக்கு எல்லாம் போய் நோட்டீஸ் ஒட்டலாம் இல்லைன்னா நீங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கு பஸ் ஸ்டாப்ல இருக்கு வெரிஃபை பண்ணிக்கலாம் இல்லைன்னா இணையதளத்தில் அனுப்புறோம் ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும்

அப்படி சொல்கிறாங்கன்னா அப்போ அவங்க தான் நீக்கிட்டாங்களா பாஜக வாக்காளர்னு தெரிஞ்சு நீக்கிருக்காங்களா அப்போ அப்படிப்பட்ட குற்றச்சாட்டை நான் வைப்பேன் அப்போ அவங்களே எங்கள் அப்பா குதிருக்குள்ளே இல்லைன்றதுக்கு அப்போ இவங்க நீக்கப்பட்டதெல்லாம் பாஜகவின் வாக்காளர்னு இவங்களே ஒத்துக்கிறாங்களா இன்னும் சொல்லப்போனால் அப்படி நீக்கப்பட்டதெல்லாம் அப்படிப்பட்ட வாக்காளர் தான் இருக்கிறாங்க ஆனால் அதை அவருலேயே ஒப்புக்கொள்வதைப் போல் இருக்கிறது என்பது தான் பாஜக பாஜக நான் அதை தான் நான் சொல்கிறேன் இல்லை இப்போ எங்களுக்கு எங்களுக்கு வந்து இல்லை இப்ப எங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருநூறு இருநூத்தி ஒன்று இருபத்தி இருநூத்தி ரெண்டு இவை எல்லாமே பாஜகவுக்கு ஆதரவாக கவுன்சிலர் தேர்தலில் விழுந்த வாக்குகள் இப்போ அது ஆதரவு வாக்குகள் தான் நீக்கப்பட்டிருக்கிறது குற்றச்சாட்டு தான் நான் வைக்கிறது அப்படி அதாவது அப்படின்னு இல்லை அதுக்கு இதுக்கு எப்படிப்பா சம்பந்தம் இருக்கு எல்லாருக்கும் ஓட்டு போடுறவங்க தான் இது திட்டமிட்டு பண்றதுனால தானே அப்படி போகுது இல்ல பூத்தி இதுக்கு சம்பந்தமே இல்லைப்பா